வணக்கம். நம்ம இன்னைக்கு WIN WIN TNPSC சேனலில் தன்னாட்சி இயக்கம், சுயாட்சி இயக்கம், Home rule league இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தன்னாட்சி இயக்கம், சுயாட்சி இயக்கம், Home rule league மூணுமே ஒரே ஒரு இயக்கம்தான். இதோட பேர் வேறு வேறு மாதிரி இருந்தாலும் ஒரே இயக்கம்தான். இதை சென்னையில் ஆரம்பித்தவங்க யாருன்னா Annie peasant. எந்த வருஷத்தில்? 1916இல் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னோடியாக இருந்தது யாருன்னா இந்திய புத்திரர்கள் சபை. முன்னோடினா ஒன்றும் இல்லைங்க, இந்த சபையை பார்த்து தான் இவங்க இன்ஸ்பயர் ஆகி இதை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி ஆரம்பிக்கப்பட்டது தான் தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சியின் கழகத்தின் தலைவராக Annie peasant அம்மையார் இருக்காங்க. இது எல்லாமே தமிழகத்தோட, தமிழ்நாட்டுக்கு உள்ள இயக்கத்தோட ஆளுங்க தான், இந்திய அளவில் கிடையாது. இந்திய அளவில் இருக்கிறது வேறு. தன்னாட்சி கழகத்தின் தலைவராக Annie peasant அம்மையார் இருக்காங்க. GS Arundale அமைப்பு செயலாளராக இருக்காங்க. சிபி ராமசாமி ஐயர் பொதுச் செயலாளராக இருக்காங்க. பிபி வாடியா பொருளாளராக இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பிரிட்டிஷ் இந்தியா பேரரசு இருக்கட்டும், ஆனால் அதுக்குள்ளே நம்ம சுயாட்சி கிடைக்கணும் இந்தியாவுக்கு. அதாவது பிரிட்டிஷ் வந்து ஹெட்டாக இருப்பாங்க, ஆனால் அதில் ஆட்சி செய்கிறவங்கெல்லாம் இந்தியாவர்களாக இருப்பாங்க. இதான் வந்து தன்னாட்சி இயக்கத்தோட குறிக்கோள். இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, தேசிய காங்கிரஸ் பிளவுபட்டு கிடந்துச்சு. அதாவது 1907 மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு ரெண்டாக பிரியும் இல்லையா தேசிய காங்கிரஸ். அந்த காலகட்டத்தில் இவங்க பெரிய அளவில் ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சேர்றதுக்கு 10 வருஷம் ஆயிருக்கும். அதுக்குள்ளே என்ன நடந்திருக்கும்னா, தன்னாட்சி இயக்கம் மற்ற இயக்கங்கள் தான் அவங்களோட போராட்டத்தை எடுத்து வச்சுருப்பாங்க. இந்திய, அதாவது இதில் முக்கியமாக இவங்களோட குறிக்கோள் என்னென்னா, தன்னாட்சி கழகத்தின் குறிக்கோள் என்னென்னா, இந்திய பேரரசு, அதாவது பிரிட்டிஷ் பேரரசுக்குள் இந்திய சுயாட்சி, பிரிட்டிஷ் பேரரசுக்குள் இந்திய சுயாட்சி இப்படி இருக்கணும்னு தான் போராட்டங்கள் பண்ணியிருப்பாங்க. இதில் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி என்னென்னா மாண்டேகு சீர்திருத்தம், மாண்டேகு பிரகடனம். எந்த வருஷத்தில் வந்ததுன்னா 1917 மாண்டேகு பிரகடனம். இதில் உள்ள மாண்டேகு பிரகடனத்தோட குறிப்பிட்ட அம்சங்களெல்லாம் இன்னொரு வீடியோவில் செப்பரேட்டாக போடுறேன். Annie peasant இவங்க என்ன செய்யலாம் செஞ்சுருக்காங்கன்னா, 1917 டிசம்பரில் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ அன்னி பெசன்ட்டும் ஒரு தடவை என்ன ஆயிருக்காங்கன்னா காங்கிரஸ் தலைவராக இருக்காங்க. எந்த வருஷத்தில்? 1917.
முக்கியமான வருடம், மறுபடியும் காங்கிரஸ் ஒன்று சேர்ந்த வருடம். இந்த 1917 கல்கத்தாவில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாநாட்டு காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைவராக இருந்திருக்காங்க. இது ஒரு கேள்வியாக கூட வரலாம். Annie peasant தலைமை ஏற்ற அந்த காங்கிரஸ் மாநாடு எந்த இடத்துல நடந்துச்சு? கல்கட்டாவில். எந்த வருடத்தில் நடந்துச்சு? 1917. இப்படி தான் கேள்விகள் வரும். இல்லைன்னா 1917 கல்கட்டாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைவராக இருந்தவர் யாருன்னா Annie peasant அம்மையார் தான். இதுதான் தன்னாட்சி இயக்கம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து ரவுலட் சத்தியாகிரகம். ரவுலட் சத்தியாகிரகம், ரவுலட் சத்தியாகிரகம்னாலே உங்களுக்கு தெரியும், ரவுலட் சட்டம் பற்றி தெரிஞ்சிருக்கும். இதில் என்னென்னா ட்ரையல் இல்லாமலேயே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் ஒருத்தர் வந்து பிரிட்டிஷ் கட்சிக்கோ இல்லை பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக பேசுகிறாங்க, இல்லை அவங்க கூட்டம் கூடியிருக்காங்க, இல்லை பிரிட்டிஷ்க்கு எதிராக ஏதோ பேப்பரில் நியூஸ் பேப்பரில் எழுதியிருக்காங்க, எடிட்டோரியல் எழுதியிருக்காங்க, எதுனாலுமே வந்து பிரிட்டிஷ் என்ன செய்யலான்னா அவங்களுக்கு வந்து எந்த விசாரணையும் இல்லாமல் 2 வருடம் வந்து கடுமையான சிறை தண்டனை கொடுக்க முடியும். இதுதான் ரவுலட் சட்டம். இந்த ரவுலட் சட்டத்துக்கு மகாத்மா காந்தி எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எல்லாரும் ரவுலட் சத்தியாகிரகம்னாலே நமக்கு முதல்ல தோன்ற விஷயம் ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான். ஸோ அது எப்படின்னா ஜாலியன் வாலாபாக்கில் படுகொலை எப்படி நடந்திருக்கும்? சத்யபாலுக்கும் டாக்டர் கிச்லுக்கும் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணும்போது பஞ்சாபில் அவங்க 2 பேரையும் கைது பண்ணியிருப்பாங்க. அவங்க 2 பேர் கைதை எதிர்த்து ஜாலியன் வாலாபாக்கில் ஒரு கூட்டம் கூடியிருக்கும். அந்த கூட்டத்தோடு சேர்ந்து பஞ்சாபில் அன்னைக்கு பைசாக்கின்னு ஒரு ஃபெஸ்டிவலும் நடந்திருக்கும். அந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்த பீப்புளையும் பெண்கள் குழந்தைகள்னு பார்க்காம கொலை பண்ணியிருப்பாங்க. இதுதான் ரவுலட் சட்டம்னா நமக்கு ஞாபகத்துக்கு வர விஷயம். ஆனால் தமிழ்நாட்டு அளவில் நம்ம ரவுலட் சத்தியாகிரகத்தில் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம், ரவுலட் சத்தியாகிரகம் முதன் முதல்ல இந்திய அளவில் தொடங்கின இடம் தமிழ்நாட்டில் தான். எப்படின்னா காந்தி வந்து அகில இந்திய சத்தியாகிரக போராட்டமாக இதை மாற்றிருப்பார். எப்படின்னா அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கஸ்தூரி ரங்கன் ஐயங்கார் வீட்டுக்கு வந்திருப்பார். எந்த இயரில்? 1919, அதாவது ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு மார்ச் 17 வந்துட்டார். அவர் வந்து தங்கி இருக்கும்போது அங்கே அவரோட சேர்ந்து அவரோட கட்சி அவரோட கொள்கைகள் ஈர்த்தவங்கெல்லாம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களோட சேர்ந்து இவர் என்ன செய்கிறாரு, நம்ம ஒரு சத்தியாகிரகம் நடத்தணும், ரவுலட் சத்தியாகிரகம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. இதுதான் அகில இந்திய சத்தியாகிரகம் காந்திக்கு முதன் முதல்ல. இதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா சி விஜயராகவாச்சாரி, டி பிரகாசமி, அது மட்டும் இல்லாமல் C Rajagopalachari, MC Nanjundarao, A Kasturi Ranga Iyengar, Haripurushottam ஹரிபுரவோத்தம் ராவ், சேலம் ஆதிநாராயணன் செட்டியார், இவங்கெல்லாம் செயலாளர் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க. ரவுலட் சட்ட எதிர்ப்புனால தமிழ்நாட்டில் ஏப்ரல் 6ஆம் தேதியே அறிவிக்கிறாங்க. அது ஒரு துக்க தினமாக அறிவிக்கிறாங்க ஏப்ரல் 6ஆம் தேதி. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி தான் சத்யபாலையும் டாக்டர் கிச்லியும் என்ன செஞ்சுருப்பாங்க, கைது பண்ணியிருப்பாங்க. ஏப்ரல் 13 அதுக்கான போராட்டம் நடந்திருக்கும். ஏப்ரல் 13 தான் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் நடந்திருக்கும். இங்கே நம்ம தமிழ்நாட்டில் எப்போ பண்ணியிருக்காங்க? ஏப்ரல் 6 அது வந்து கண்டன ஊர்வலங்கள்லாம் நடந்திருக்கும். சத்தியாகிரகி அப்படின்ற பத்திரிகையெல்லாம் கூட வெளியிட்டிருப்பாங்க. ஏன் இந்த அளவுக்கு நம்ம சத்தியாகிரகம் வந்து பெரிய அளவில் பேசப்படலைன்னா, நம்மளுடைய போராட்டத்தை விட பெரிய போராட்டமாக என்ன மாறிடுச்சு, ஜாலியன் வாலாபாக் படுகொலை மாறிடுச்சு. அடுத்து அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட நூல்கள் சர்வோதயம், இந்திய சுயராஜ்யம், இதெல்லாம் யாரோட புக்கு? காந்திஜியோட புக்கு. சர்வோதயம், இந்திய சுயராஜ்யம். அவரோட உண்மை டிஸ்கவரி ஆஃப் ட்ரூத்துன்ற புக்கு தான் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் சர்வோதயம், இந்திய சுயராஜ்யம் கூட காந்தி அவர்களோட புக்கு தான். அது மட்டும் இல்லாமல் வீர சவார்கரின் எரிமலை, வீர சவார்கரின் எரிமலை, இந்த புக்குங்களாம் கூட இந்த சத்தியாகிரகத்தை போராட்டப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்க, விற்பனை செய்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டுக்கு சத்தியாகிரகத்துக்கும் ரவுலட் சத்தியாகிரகத்துக்கும் உள்ள முக்கியமான விஷயம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிலாபத் இயக்கம். இது என்ன கிலாபத் இயக்கம்? யார் ஆரம்பித்தாங்க? முகமது அலி, சௌகத் அலி, அலி சகோதரர்கள்னு இவங்களை சொல்லுவாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, துருக்கியில் அவங்களோட ஆட்சி, துருக்கியில் இருக்க மன்னர்களை எடுத்துட்டு பிரிட்டிஷ் வந்து அரசாங்கத்தை கொண்டு வருது. அதை வந்து என்ன செய்கிறாங்க, இந்தியாவில் இருக்க எல்லா இஸ்லாமியர்களும் துருக்கியில் ஓட்டோமன் அரசாங்கத்துக்கே பழையபடி அவங்களோட எல்லா பவர்களையும் கொடுக்கணும் அப்படின்னு போராட்டம் பண்ணுற இயக்கம் தான் கிலாபத் இயக்கம். இது வந்து இந்தியாவோட தொடர்பு இல்லாதது தான். ஆனால் இந்தியாவில் இருக்க எல்லா முஸ்லீம்ஸும் துருக்கியில் இருக்க ஓட்டோமன் எம்பையருக்காக போராடுறாங்க. இதை தலைமை எடுத்து நடத்தினவங்க யாருன்னா முகமது அலி, சௌகத் அலி என்று சொல்லப்படுகின்ற அலி சகோதரர்கள் தான். இதுதான் கிலாபத் இயக்கம். சரியா? இந்த கிலாபத் இயக்கத்தை என்ன செய்கிறாங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பெரிய அளவில் ஃபேமஸ் பண்ணுறாங்க. இதுக்கு காந்தியும் வந்து என்ன செய்கிறாரு, ஒத்துழைக்கிறாரு. இதில் இந்த இயக்கத்தில் தமிழ்நாட்டில் இருக்க நிறைய பேர் பங்கெடுக்கிறாங்க. இதுக்கு வந்து ராஜாஜியும் முக்கியமான ஒரு சப்போர்ட் கொடுக்குறாரு. இந்த மாநாடு, காங்கிரஸ் மாநாடு எப்போ நடக்குதுன்னா 1919 ஆகஸ்டில் தான் கிலாபத் மாநாடு கூடியிருக்கும். அலி சகோதரர்களை விடுதலை செய்யணுன்றது தான் இதோட தீர்மானம். இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா ராஜாஜி. அக்டோபர் 17ஆம் தேதி இந்த மாநாட்டினோட ஐடியா படி கிலாபத் தினம்னு கொண்டாடுறாங்க. இதுக்கு நிறைய இந்து மக்களும் ஆதரவு கொடுக்குறாங்க. சென்னை நகரில் இதில் முக்கியமான ஒரு ஈவெண்ட் நடக்குது. மௌலானா சௌகத் அலி இதுக்கு வராரு. இவர் என்ன செய்கிறாரு, இந்த இப்போ தான் நடக்குது இவங்களுக்கு போராட்டம். நம்ம வந்து துருக்கியில் இருக்கிற ஓட்டோமன் எம்பையருக்கு பவர்ஸ் கொடுக்கணும்னு கிலாபத் இயக்கம் சென்னையில் இப்போ பவர் கொடுக்கணும், அதை விழிப்புணர்வு கொடுக்கணும்னு மௌலானா சௌகத் அலி தலைமையேற்று ஒரு மீட்டிங் நடத்துகிறாரு. எந்த வருஷத்துலனா 1920 ஏப்ரல் 20 நடக்குது. இதில் யாரெல்லாம் வந்து தலைமையேற்று நடத்துகிறாங்கன்னா ராஜாஜி கஸ்தூரி ரங்க ஐயங்கார் பிரகாசம். ராஜாஜி கஸ்தூரி ரங்க ஐயங்கார் பிரகாசம். அதாவது அப்படியே வந்து நம்ம ரவுலத் சட்டத்தில் சத்தியாகிரகம் பண்ண அந்த டீம் அப்படியே வந்து கிலாபத் இயக்கத்துக்கும் வராங்க. இப்போ மௌலானா சௌகத் அலி அவர் வேறு இடத்துக்கு போனதுக்கப்புறம் சென்னையில் அந்த மாநாடை நடத்துறது யாருன்னா, அந்த இயக்கத்தை நடத்துறது யாருன்னா யாக்கூப் ஹாசன். யாக்கூப் ஹாசன் 1920 மே மாதம் வரைக்கும் அவரோட கட்டுப்பாட்டு கீழ் அந்த இயக்கத்தை நடத்திட்டு வர்றாரு. மறுபடியும் 1920 ஆகஸ்டில் காந்தி இந்த இயக்கத்துக்கு ஆதரித்து பிரச்சாரம் செய்கிற மாதிரி ஒரு உரையை தமிழ்நாட்டில் நடத்துகிறாரு. அப்போ என்ன நடக்குதுன்னா, அன்று வட ஆற்காடு, அதாவது வேலூர் மாவட்டத்தில் இப்போ இருக்கிற வாணியம்பாடி ரொம்ப என்ன செய்யுது, ஒரு உயிர் துடிப்பாக இந்த கிலாபத் இயக்கத்துக்கு இருந்துச்சா. அவங்க ரொம்ப இந்த இயக்கத்தை சீராக நடத்திட்டு வந்திருக்காங்க. ஆனால் இதில் யாரெல்லாம் பங்கேற்கலை, நீதி கட்சி, சுயாட்சி கட்சிகளை சேர்ந்தவங்க, லிபரல் கட்சி, இவங்கெல்லாம் வந்து கிலாபத் இயக்கத்தை பெருசாக ஆதரிக்கலை. இதுதான் கிலாபத் இயக்கம் தமிழ்நாட்டுக்கான எப்படிலாம் நடந்துச்சான்ற பாயிண்ட்ஸ். அடுத்து ஒத்துழையாமை இயக்கம். ஒத்துழையாமை இயக்கம் தெரியும், காந்தி தான் ஆரம்பித்து வச்சார் 1919. அதாவது நீங்கள் என்ன சட்டம் வேணாலும் போடுங்க, நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஒத்துழைக்க மாட்டோன்றது தான் ஒத்துழையாமை இயக்கம். இந்தியா முழுக்கல பெரிய லெவலில் இது மாறிச்சு. இது தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா ராஜகோபாலாச்சாரி. இதில் முக்கியமாக நடந்த விஷயம், சென்னை தொழிலாளர் சங்கம் சார்பாக பக்கிங்ஹாம் மற்றும் கர்நாடிக் தொழிற்சாலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தனர். பக்கிங்ஹாம் கர்நாடிக், அதாவது பிஎன்சி தொழிற்சாலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தனர். அவங்க வந்து கம்பெனிக்கு போகாமல் அவங்க இருக்கிறது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கமிட்டியினர் கொண்டு வந்த சட்டமன்ற புறக்கணிப்பு பெருசாக வெற்றி பெறவில்லை. அதாவது சட்டமன்றத்துக்கு போகாமல் தடுக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பதிலாக நீதி கட்சி, சுயாட்சிகள்லாம் போயிருப்பாங்க. அது ஏன்னா நீதி கட்சி வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, தேசியன்ற வெளியிலேருந்து வந்து அவங்க வந்து அந்த பிராமணர்களுக்கு எதிரான சட்டம்ன்றதுல மாதிரி வணிகத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்களோட கட்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து சட்டமன்றத்துக்குள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. அதனால் ஏதோ காங்கிரஸ் இல்லைனாலும் நீதி கட்சி இருக்கிறதுன்றதால பிரிட்டிஷ்க்கு இது பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காது இந்த போராட்டம் எல்லாம். ஸோ இந்த விஷயத்தில் நம்ம காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தில் தோற்று போயிடுச்சு. தமிழ்நாட்டு காங்கிரஸ்காரர்கள் அப்புறம் முக்கியமான ஒன்று செய்கிறாங்க. 1921 ஜனவரி 10ஆம் தேதி சென்னைக்கு வருகை தந்த கானாட் கோமகனை புறக்கணிக்கிறாங்க. கானாட் கோமகன்னா யாருன்னா ஒரு பிரிட்டிஷ் ஆள் தான். அவர் வரும்போது அவங்கள புறக்கணிக்கிறாங்க. கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், சத்தியமூர்த்தி, வ.உ. சிதம்பரனார், சிங்காரவேலு செட்டியார், டாக்டர் வரதராஜுலு நாயுடு போன்ற தலைவர்களின் முயற்சியால் ஒத்துழையாமை இயக்கம் பெரும் வீச்சுடன் நடைபெற்றது. யார் இவங்கெல்லாம்? கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், சத்தியமூர்த்தி, வ.உ. சிதம்பரனார், சிங்காரவேலு செட்டியார், டாக்டர் வரதராஜுலு நாயுடு. அதாவது ரவுலட் சட்டத்தில் இருந்தவங்க, சென்னை சுதேசி இயக்கத்தில் இருக்கவங்க, இந்திய காங்கிரஸில் இருக்கவங்க, இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வந்து இந்த ஒத்துழையாமை இயக்கம் பெரும் வெற்றி பெறுது நம்மளுடைய தமிழ்நாட்டில். மேலும் இந்து, சுதேசமித்திரன், தேசபக்தன், முகமதன் இந்த பத்திரிகையிலும் பெருசாக உதவுது. இந்து பத்திரிகை யாருது நடத்துனாங்க? சுப்பிரமணிய ஐயர். பாரதியார் கிடையாது, இந்த சுப்பிரமணிய ஐயர் வந்து வேற ஆள். சுதேசமித்திரன், தேசபக்தன் தான் வந்து பாரதியார் நடத்தின பத்திரிகைகள். தமிழகத்தில் ஊர்வலங்கள், பொதுக்கூட்டங்கள் இதெல்லாமே நடக்குது ஒத்துழைமை இயக்கத்துக்கு ஆதரவாக. இதுக்கு மக்கள் பல பேர் வந்து பெரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அடுத்து மலபாரில் நடக்கிற ஒத்துழையாமை இயக்கத்துக்கு பேர் என்னென்னா மாப்ளா கழகம். மாப்ளா கழகம். மாப்ளா கழகம் வந்து ரொம்ப மோசமாக மாறி இருக்கும். ஒரு வன்முறையாக மாறினதுனால தமிழ்நாட்டில் அதுக்கான இது பெரிய அங்கீகாரம் கிடச்சிருக்காது. அடுத்து சௌரி சௌரால தெரிஞ்சிருக்கோம் இல்லையா, என்ன பண்ணியிருப்பாங்க விவசாயிகள், சௌரி சௌரா சேர்ந்த விவசாயிகள் பிரிட்டிஷோட காவல்துறையினரை பல பேரை வன்முறையில் ஈடுபட்டு கொலை பண்ணியிருப்பாங்க, எரிச்சு கொண்டு இருப்பாங்க. இதை கேட்டு நம்ம மகாத்மா காந்தி என்ன செஞ்சிருப்பாருன்னா, ஒத்துழையாமை இயக்கம்ன்றது ஒரு வன்முறை இல்லாத இயக்கமாக தான் இருக்கணும், இது வன்முறை கலந்துட்டதுனால ஒத்துழையாமை இயக்கத்தை இதோட கைவிட்டுறேன்னு சொல்லியிருப்பார். 1921 சௌரி சௌரா இன்சிடென்ட்னு சொல்லுவாங்க. இதோட ஒத்துழையாமை இயக்கமே முடிஞ்சு போயிருக்கும். இதான் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கப்பட்ட ஒத்துழையாமை இயக்கம். அதே ஒத்துழையாமை இயக்கம் கேரளாவில் என்ன பேரில் நடக்குது? மாப்பிளா இயக்கம், மாப்பிளா போராட்டம். சுயராஜ்ய கட்சி. ஸோ இதை பற்றின பாயிண்ட்ஸ் எல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.